எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. ரீசண்டாக நான் goa போயிட்டு வந்தேன். இதே தவிர உலகத்தில் இருக்கிற நிறைய பேர் அது என்ன அந்த அனுபவம், வித்தியாசமான அனுபவத்தை சனிக்கிழமை ஒரு நாள் கோவாவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு காலையில் சுமார் அஞ்சு மணிக்கு நான் அஞ்சு அஞ்சரை மணிக்கு உட்காந்துருப்பேங்க அந்த இடத்துல. வணக்கம் நண்பர்களே, ரீசண்டாக நான் goa போயிட்டு வந்தேன். அங்கே போயிட்டு வந்தோடனே எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. புதுவிதமான ஒரு அனுபவம். கோவாவில் நான் போகும் பொழுது ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சேன். இதே தவிர உலகத்தில் இருக்கிற நிறைய பேர் நிறைய பேர் செஞ்சிட்ருக்கோம். எனக்கு அது புரிஞ்சிருச்சு. இனிமேல் அந்த தவறை செய்கிறதில்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் இந்த வீடியோ முழுசாக பார்த்தா ஒருவேளை நீங்களும் அந்த தவறு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதை நிறுத்திக்கலாம். ஒருவேளை அந்த நீங்கள் தவறு செய்யலை அப்படின்னா நீங்கள் உங்களை நினச்சி நீங்கள் பெருமைப்பட்டுக்கலாம். அது என்ன அந்த அனுபவம், வித்தியாசமான அனுபவத்தை இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பொறுமையாக பார்த்தா மட்டும்தான் புரியும். கண்டிப்பாக வாழ்க்கைக்கு உபயோகமான ஒரு அனுபவம். ரீசண்டாங்க என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய மகளுக்கு கோவாவில் கல்யாணம். பீச் ஓரமாக அப்படி செட்டிங் போட்டு ஒரு கல்யாணம் கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம். நான் வெள்ளிக்கிழமை நைட்டே போயிட்டேன். என் பிளான் என்னென்னா, வெள்ளிக்கிழமை நைட் போயிட்டு சனிக்கிழமை ஒரு நாள் கோவாவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை திருமணத்தை கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வரலான்னு பிளான். வெள்ளிக்கிழமை நைட்டு நான் போனவன் நல்லா தூங்கி எந்திரிச்சு, அது பார்த்தீங்கன்னா அது ஒரு பீச் ஓரமாக இருக்கிற ஒரு ரிசார்ட். ரிசார்ட்னால் பெரிய ரிசார்ட்டில் இல்லைங்க, கோபால் ரெஸ்டாரண்ட் அண்டு ஹட்ஸ் அப்படின்னு மேன் ட்ரீம் அப்படிங்கிற இடத்துல பீச்சு. அதாவதுங்க அது ஒரு ரெஸ்டாரண்ட்டுங்க, அது பெரிய ரிசார்ட்லாம் இல்லை, ஒரு சாதாரண ரெஸ்டாரண்ட், நார்மலான ரெஸ்டாரண்ட். அதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு ரூம் தான். அதில் ஒரு ரூம் நான் தங்கியிருந்தேன். பீச் ஒட்டி எங்க முன்னாடி அந்த ஜன்னலை திறந்தோம்னா, அது ஸ்க்ரீனை தள்ளினோம்னா பீச் அலை வந்து அப்படியே வீடு அந்த ரூமுக்கு பக்கத்தில் வருதுங்க. கம்மியான இதுதான். பக்கத்தில் காஸ்ட்லியான நிறைய ஹோட்டல்ஸ் இருந்துச்சு. அங்கெல்லாம் உள்ளுக்குள்ளே தான் இருக்கணும், பீச் தெரியாது. ஏதோ அமைஞ்சிருச்சு.
நைட்டு தங்கிட்டு காலையில் நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன். அப்படியே ஸ்க்ரீனை தள்ளிட்டு அப்படியே பீச்சை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். அப்படியே பீச்சில் தண்ணி வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஆறு மணி ஆன உடனே என்ன பண்ணேன், லேசாக வெளிச்சம் வந்தோடனே இறங்கி போய் அந்த பீச்சில் இந்த சாஞ்சிட்டு படுக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதில் போய் உட்காந்துங்க. என் பிளான் என்னென்னா, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வந்து குளிச்சு புரட்டடி ஆகி சாப்பிட்டுட்டு கோவாவை சுற்றி பார்க்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போய் உட்காந்தோடனே காலையில் சுமார் அஞ்சு மணிக்கு நான் அஞ்சு அஞ்சரை மணிக்கு உட்காந்துருப்பேங்க அந்த இடத்துல. அதே இடத்துல நைட்டு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்துருந்தேங்க. அன்றைக்கி நான் எங்கேயுமே டூரு டூர் போய் பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, அந்த ஒரு அஞ்சரை மணிக்கு போய் உட்காந்துட்டு பீச்சை ரசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த பீச்சில் ஒவ்வொருத்தராக நடந்து வராங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பண்ணுறாங்க. இதை நான் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஏழு ஏழரை மணி வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அங்கே வந்து அந்த பீச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க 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 எனக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு. நைட்டு பதினோரு மணி வரைக்கும் என்னை சுற்றி ஒரே இடத்துல உட்காந்துட்டு, ஆமாங்க டிஃபன் வேணுமா, அது கை காமிச்சா வந்துடுது, அதே இடத்துக்கு வந்துடுது, ஜூஸ் வந்துடுது, வந்து அங்கேயே உட்காந்துட்டு மாற்றி மாற்றி பொசிஷன் உட்காந்துட்டு காலையில் அஞ்சரை மணிலேருந்து நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்து என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்தேங்க. அப்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்பட்டுச்சு, மிகப்பெரிய அனுபவம். அந்த அனுபவத்தை உங்களுக்கு பகிர்றேங்க. கொஞ்சம் பொறுமையாக கவனிச்சிங்கன்னா நாம் பண்ணுற ஒரு மிகப்பெரிய தவறு புரிஞ்சிடும். இனிமேல் என்ன செய்யணும்னு தெரிஞ்சிருங்க. அங்கே உட்காந்து வேடிக்கை பார்க்கும் பொழுது ஒரு சிங்கிள் மேன், ஒரு தனியாக ஒரு ஒரு நபர் வந்தால் அவர் முகம் எப்படி இருக்கு, அவர் என்ன பண்ணுறாரு அந்த இடத்துல, பீச்சில் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தாங்க. ஒரு தனியாக ஒரு பெண், சிங்கிள் உமன், ஒரு தனியாக ஒரு பெண் வந்தால் அவங்க முகம் எப்படி இருக்குது, அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்த்தாங்க. இதே ஒரு கணவன் மனைவி வந்தால் அவங்க அந்த பீச்சை எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, இல்லை என்ன பண்ணுறாங்க, எப்படி ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவங்களும் என்ன பேசிக்கிறாங்க, முகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தாங்க. குழந்தைகள் வராங்க, ஒரு ஃபேமிலியாக வராங்க, மாணவர்கள் வராங்க, ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, வயசானவங்க வராங்க. இப்படி அந்த பீச்சில் ஒவ்வொருத்தராக வராங்க. ஒரு சில பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து குளிக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து பாட்டு பாடுறாங்க. இப்படி அந்த பீச்சில் நடந்த அந்த ஒவ்வொரு நபரும் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்து பார்க்க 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 எனக்கு அவ்வளோ மிகப்பெரிய ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சுங்க. ஆமாங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் செய்ய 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 நம்ம யோசிக்கிறோம், நாம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணோமா, நாம் ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி நான் நாம் என்ன பண்ணுறோம், இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்போது அங்கே சில பேர் பார்த்தீங்கன்னா பால் விளையாடுறாங்க, கொண்டு வந்திருக்காங்க, பால் விளையாடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறாங்க, சில பேர் ஜாக்கிங் போகிறாங்க, சில பேர் அந்த பீச்சில் யோகா பண்ணுறாங்க, சில பேர் ரீல்ஸ் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த கல் மேலே நின்றுட்டு ரீல்ஸ் யூடியூப்பில் போடுறதுக்கு, இன்ஸ்டாவில் போடுறதுக்கு ரீல்ஸ் ஷூட்டிங் பண்ணுறாங்க. சில பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க, சில பேர் அங்கே குளிக்கிறாங்க, சில பேர் அங்கே ஸ்விம் பண்ணுறாங்க, சில பேர் இந்த சர்ஃப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு கட்டை வச்சுட்டு அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பண்ணுறாங்க. ஆமாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நாய் கூட விளையாடுறாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, அங்கே ஒரு நாய் ஃப்ரெண்டி ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிட்டு அது கூடயே ஓடி ஆகி விளையாண்டி அதுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அந்த நாய் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அங்கே பீச்சில் இருக்கிற நாய் கூட ஒரு லேடி ஒருத்தங்க ரொம்ப நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக இருந்தாங்க. சில பேர் செஸ் விளையாண்டாங்க, அங்கே வந்து உட்காந்து டேபிள் செஸ் விளையாண்டுருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மியூசிக் இயர்ஃபோனில் மாட்டி மியூசிக் கேட்டுருக்காங்க. சில பேர் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து கப்புள்ஸ், கணவன் மனைவி இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி மசாஜ் பண்ணி விட்டுக்கிறாங்க. ஒரு சில பேர் சும்மா உட்காந்துருக்காங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா புக்கு படிக்கிறாங்க. ஒரு சில பேர் படுத்து அங்கே தூங்குறாங்க. அந்த பீச்சில் வந்து இருக்கிற அந்த கட்டையில் வந்து படுத்து தூங்குறாங்க. ஒரு ஒரு லேடிங்க ஒரே ஒரு இளநீ ஒரு இளநீ வாங்கி வச்சுக்கிட்டு பீச்சை வேடிக்கை பார்த்துட்டு அந்த ஒரு இளநீ காலி பண்ணுறதுக்கு சுமார் ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், இளநீ குடித்தான் கட கட கடன்னு ஊற்றிட்டு <clears throat> அப்புறம் அவ்வளோதான். பாருங்கள், என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. அங்கே வந்திருக்கிற எல்லாருமே, நான் ஆக்சுவலாக அந்த ஒரு நாளில் ஒரு தமிழ் பேசுகிற ஒரு ஆளை கூட நான் பார்க்கலைங்க. தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒருத்தர் கூட அந்த ஏரியாவில் நான் பார்க்கல. தெரில அந்த ஏரியாவில் யாரும் வரமாட்டாங்களா என்னன்னு. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, நார்த் இந்தியன்ஸ், இந்த நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சங்க சவுத் இந்தியன் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. ஒருவேளை அந்த ஏரியா அப்படி இருக்குன்னு நினைக்கிறேங்க. இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நிமிடத்தை என்ஜாய் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்கங்க, தனக்காக வாழ்கிறாங்கங்க. இது எல்லாத்தையும் நான் பார்த்து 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 அன்னைக்கு எங்கேயும் நான் போகலைங்க. நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் என்ன பண்ணலாம், ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல வரல, நானும் தான் மொத்தமாக நம்ம பேசிக்கணும்னு வச்சுங்களேன். நாமெல்லாம் என்ன செய்கிறோன்னா எப்பவுமே எங்கே இருந்தாலும் மற்றவங்களையே வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். ஒரு ஹோட்டலுக்கு போனால் நம்ம சாப்பிட்றத விட்டுட்டு பக்கத்து ஹோட்டலில் என்ன சாப்பிட்றாங்க, பக்கத்து டேபிளில் என்ன சாப்பிட்றாங்க, அவங்க என்ன ஆர்டர் பண்ணுறாங்க, இந்த பொண்ணு எந்த ட்ரெஸ் போட்டிருக்கு, இந்த ஐயா எப்படி இருக்காருன்னு சொல்லி நம்ம பொதுவாக ஜென்ரலாக பேசுகிறேங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலைன்னா உங்களை பாராட்டிக்கிறேங்க. ஜென்ரலாக புரிஞ்சுதுங்க. நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாமெல்லாம் என்ன பண்ணுறோன்னா, என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுதுன்னா, நாம் எப்பவுமே மற்றவங்களை வேடிக்கை அதிகமாக பார்க்குறோம்.
ஒன்று, அடுத்தவங்களை வாட்ச் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிறோம். ஒன்று. அடுத்தது ஜட்ஜு பண்ணுறோம் அடுத்தவங்களை. ரெண்டு பேர்த்த பார்த்துட்டு இவங்க கணவன் மனைவியா இல்லை லவ்வரா, இந்த ஏன் எப்படி உட்காந்து இப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை பற்றி ஜட்ஜு இல்லை, இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்க, பணக்காரங்களாக இருப்பான் போல் இருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம்னா பாருங்கள், முதல்ல என்ன தப்பு பண்ணுறோம்னா அடுத்தவங்களை வேடிக்கை நிறையா பார்க்குறோம், அடுத்தவங்களை பற்றி ஜட்ஜு பண்ணுறோம், ஒரு முடிவுக்கு வரோம், இவங்க இப்படித்தான், அவங்க அப்படித்தான், அவங்க சரியில்லை, மோசமானவங்க, நம்மளா ஒரு முடிவுக்கு வரோங்க. அடுத்தது அடுத்தவங்களை பற்றி திங்க் பண்ணுறோம் நிறையா. பார்க்குறதுக்கு சும்மா உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம மண்டைக்குள்ளே நம்மளை சுற்றி இருக்காங்க இல்லைங்களா. இங்கே பாருங்க, பீச் மட்டும் இல்லை, பஸ்ஸில், ஹோட்டலில், எங்கே நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ, திருவிழாவில் எங்கெங்கெல்லாம் நம்ம மற்றவங்கள பார்க்குறோமோ, நாம் அவங்கள பற்றி அவங்கள வாட்ச் பண்ணுறோம், அவங்கள பற்றி ஜட்ஜு பண்ணுறோம், அவங்கள பற்றி திங்க் பண்ணுறோம், நிறைய டைம் யோசிக்கிறோம், அவங்கள பற்றி பேசுகிறோங்க. இந்த நாலு தப்பை நம்ம பண்ணுறோங்க. உடனே அப்போ சுற்றி இருக்கிறவங்களை பற்றி பார்க்க வேண்டாமா, யோசிக்க வேண்டாமா? நான் யோசிக்கலாங்க, நான் தப்பு சொல்லிங்க, புரிஞ்சுக்குங்க. நம்ம கொஞ்சம் ஓவராக வாட்ச் பண்ணுறோம், ஓவராக திங்க் பண்ணுறோம், ஓவராக ஜட்ஜு பண்ணுறோம். அப்படி ஓவராக பண்ணுறதுனால நமது நேரம் விரயமாகுது, நமக்காக வாழும் நேரம் குறைகிறது அப்படிங்கிறது எனக்கு அங்கே புரிஞ்சுதுங்க. புரிஞ்சுங்களா? அதாவதுங்க உடனே இப்போ அவங்கெல்லாம் பார்க்குறது இல்லையா? ஆமாங்க பார்த்தேங்க, அவங்கெல்லாம் பார்க்குறதே இல்லைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தேங்க. புரிஞ்சுக்குங்க. அங்கே அங்கே இருந்த எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா அடுத்தவங்களை வேடிக்கையே பார்க்கலைங்க. இதுதாங்க நான் பார்த்தேன். நமக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, அவங்க அவங்க வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க, அடுத்தவங்களை பார்க்குறதே இல்லைங்க. அந்த டைம் வேஸ்ட் பண்ணுறது இல்லை. ஒன்று புரிஞ்சுக்குங்க, அடுத்தவங்களை அவங்க அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்க அடுத்தவங்களை பார்க்கறதில்ல ஒன்று, அடுத்தவங்களை பற்றி நிறைய நேரம் சிந்திக்கிறது இல்லை, அடுத்தவங்களை ஜட்ஜு பண்ணுறது இல்லை, அடுத்தவங்க சம்மந்தமாக குசு குசுன்னு பேசுறது இல்லை. அப்புறம் என்ன நல்ல குணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி உட்கார்றாங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறத நம்ம நம்ம யாரும் வாழ்கிறதே இல்லை. ஏன்னா நம்ம இந்த மாதிரி நடந்துக்கிட்டால் மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினச்சிருவாங்களோ. பஸ்லேயே போகிறோங்க, இயர்ஃபோன் மாட்டிட்டு இப்படி டான்ஸ் ஆடுவோமா? ஆட மாட்டோம். ஏன் ஆட மாட்டோம்னா, இப்படி ஆடினா நம்மளை லூசுன்னு சொல்லிடுவாங்க, எல்லாரும் நம்மளே வேடிக்கை. நம்ம எப்பவுமே நமக்கு ஒரு மைண்ட் செட்டுங்க, சின்ன வயசுலேருந்து அப்படியே நம்மளை செட் பண்ணி விட்டுட்டாங்க. நம்ம ஏதாவது செஞ்சால் மற்றவங்க நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும், அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறோம். புரிஞ்சுக்குங்க, நாம் என்ன பண்ணுறோம், மற்றவங்களை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணுறோம். நாம் எப்படி வாழணுமோ அந்த மாதிரி வாழ்கிறதில்ல. ஏன்னா இது வாழ்ந்தால் மற்றவங்கள வேடிக்கை பார்க்க பார்க்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறோம். நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதே இல்லைங்க. ஆனால் அங்கே பார்த்தங்க, நமக்கு அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னென்னா, அவங்க எல்லாரும் அவங்கள்ட்ட ப்ளஸ் பாசிட்டிவ் சொல்கிறோம் பாருங்களேன். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வாழ்ந்தாங்க.
ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு பீச்சில் புர புர புரண்டுட்டு இருக்காங்க, மற்றவங்க பார்ப்பாங்களேன்னு வேடிக்கை பார்க்கலைங்க. ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு பெண் வந்து ஒரு நாயோடு விளையாண்டுருக்காங்க ரொம்ப நேரமாக. நம்ம நாயோடு விளையாடுறோமே, தொட்டு கொடுக்குறோமே, மற்றவங்க நம்மளை பற்றி யோசிக்கவே இல்லைங்க. அவங்க அவங்க மற்றவங்கள பார்க்கவே இல்லைங்க. நான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து சுற்றி பார்த்தேன் இல்லைங்களா, என்னோடய பக்கத்து சீட்டில் இருக்கிற ஒருத்தர் என்ன ஒரு வேடிக்கை என்னை பார்க்கவே இல்லைங்க. நான் என்ன பண்ணுறேங்கிறத பார்க்கவே இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க. அவ அவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, அவங்க எல்லாரும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க அவங்களுக்காக வாழ்கிறாங்க. அவங்க கவனமெல்லாம் அவங்க மேலே தான் இருக்குது. இங்கே நாம் என்ன செய்யணும்? சரி, தூக்கம் வருது, தூங்கலாம், இளநீ குடிக்கலாம், போகலாம். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்குங்க, நாம நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வதில்லை. அப்படி வாழ்ந்தால் நம்மளை எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்கிற எண்ணம் நமது டிஎன்ஏ ஆர்என்ஏல ஊறி கிடக்கு. அடுத்தது, அடுத்தவங்களை வேடிக்கை பார்க்கறது இல்லைங்க. இப்படி நான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துருந்தேங்க. என்னை சுற்றி சில பேர் வந்து ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தாங்க, காலையில் உட்காந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நான் யோசிக்கிறேன், நான் உட்காந்து பார்க்குறேன், அவங்க என்ன பார்க்கவே இல்லைங்க யாருமே. அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது தான் எனது நண்பர் இருக்கார் இல்லைங்களா, கல்யாணத்துக்கு கூப்பிட்டார் இல்லையா, அவர் வந்து ஒரு பாரம்பரியமான உடை, இந்த வேஷ்டியை உள்ளே கட்டி உருமை பெரிய இந்த வச்சுட்டு என்னோட நண்பர் அவர் என்ன பண்ணுறாரு, அவரும் மனைவியும் பாரம்பரிய உடையோட அங்கே வராங்க. நான் உட்காந்து அங்கே வராங்க, சும்மா நான் பார்க்குறதுக்கு என்ன பார்த்துட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு ஓகே அப்புறம் நாளைக்கு நம்ம மீட் பண்ணலான்ட்டு போயிட்டாங்க. நல்லா கவனிங்க, அந்த பாரம்பரிய உடையோடு வரும் பொழுது மட்டும்தான் என்னை சுற்றி இருந்த எல்லாருமே திரும்பியே பார்த்தாங்க. அது எப்படின்னாங்க, ஜஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க, இன்னும் நல்ல டிஃப்ரென்ஸ் பார்த்தேங்க. அவங்க திரும்பி அப்படி ரொம்ப நேரம்லாம் பார்க்கல, ஹே குட், ஒருத்தர் பார்க்குறாரு, ட்ரெஸ் நல்லா இருக்கு, அவ்வளோ திரும்பிட்டாருங்க. அப்புறம் அவரு பார்க்கவே இல்லைங்க. ஒருத்தங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க, ஏய் இங்கே பாரு, அவ்வளோ. அதாவது ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்தால் மட்டும் ஒரு பத்து செகண்ட் இப்படி பார்த்துட்டு மறுபடியும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பற்றி பேசினாங்க, ஆனால் ரொம்ப ஃபியூ மினிட்ஸ். புரிஞ்சுங்களா? நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மீண்டும் சொல்கிறேங்க, நாம் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா அது குற்றம், இது லூசுத்தனமான ஒன்று, இது வந்து பைத்தியகாரத்தனம் சொல்லி நம்மளை அப்படியே அடக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுதுங்க. அவங்க எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க மற்றவங்களை பார்க்குறதே இல்லை. அப்படியே பார்த்தாலும் ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயத்துக்கு லேசாக பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்க்குறாங்க. அதை பற்றி அதிகமாக திங்க் பண்ணி பார்த்தியா ரொம்ப நேரம் பேசுறது இல்லைங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம பண்ணுற தப்பு மற்றவங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கோம். பஸ்ஸில் உட்காந்தா போதும், புக் எடுத்துகிட்டு போவோம், புக்கை படிக்கவே மாட்டோம், ஒவ்வொரு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம். பஸ்ஸில் நீங்கள் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு ஒருத்தர் கூப்பிட்டு பேட்டி எடுங்களேன், பஸ்ஸில் என்னமெல்லாம் பார்த்தீங்க நம்ம சொல்லுவார் பாருங்க, அப்போ தான் புரியும். அந்த ஒரு மணி நேரம் இவருக்காக வாழவே இல்லைங்க, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துருக்காரு. ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது அப்படிதான், எந்த சீட்டு காலியாக இருக்குது நம்ம போய் உட்காரலாம், அதுக்கு தான் பார்க்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இவர் தோசை சாப்பிட்றாரா, ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, நாலு சீட் இருக்குது, இப்படி என்ன பண்ணுறோம், இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு எல்லாரையும் பார்த்துட்றேங்க. எல்லாத்த பற்றியும் நம்ம யோசிக்கிறோங்க, எல்லாத்தையும் பற்றி ஜட்ஜு பண்ணிடுறோம் வேற. புரிஞ்சுங்களா என்ன சொல்ல வரேன்னு? இந்த அந்த வித்தியாசமான அந்த புரிதல் வந்து எனக்கு ரொம்ப நல்லா கிடைச்சிதுங்க. ஆமாங்க, நானும் சரி நம்மளும் சரி நிறைய பேர் பார்த்துட்ருக்கோம். ஒரு வேளை இந்த மாதிரி யாராவது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் நம்மளுடைய க நம்மளுடைய பிஹேவியரை மாற்றுவோம். ஒருவேளை நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் செய்கிறது இல்லைங்க, நான் அவங்கள மாதிரி தான் அங்கே இருக்கேன்னு சொன்னால் நீங்கள் பெருமைப்பட்டுக்கு. இந்த வீடியோ மூலமாக, இந்த கோவாவில் நடந்த எனக்கு ஒரு அனுபவத்து மூலமாக நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் அதிக நேரம் மற்றவர்களை வேடிக்கை பார்க்கிறோம். அவர்கள் முக்கியமான விஷயம் இருந்தால் மட்டும் கொஞ்சம் வினாடி மட்டும்தான் வேடிக்கை பார்க்குறாங்க. இதான் வித்தியாசம். நாம் மற்றவர்களை பற்றி நிறைய திங்க் பண்ணுறோம், அவங்க ஜஸ்ட் திங்க் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்குறாங்க. நாம் மற்றவங்களை ஜட்ஜு பண்ணுறோம், அவங்க ஜட்ஜு பண்ணுறதெல்லாம் இல்லை, தேவையில்லாத வேலை தான் அவங்க வாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. நாம் அவங்கள பற்றி கூட இருக்கவங்ககிட்ட அங்கே பாரு, அந்த ஏழாவது சீட் அங்கே பாரு அப்படி என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை பற்றி பேசி அது ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணுறோம். இது இப்படி அதை இப்படி கிண்டல் பண்ண அப்படின்னு சிரிச்சுட்டு கிண்டல் பண்ணிட்டு நமது நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறோம். அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறதில்லை. அடுத்தது, நாம் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வதே இல்லை. இப்போ சொல்லுங்க, நம்மெல்லாம் டூர் போகிறோமா இல்லையா? நம்ம எல்லாரும் டூர் போயிட்டு வந்து படுத்திருப்போம், ரெஸ்ட் எடுப்போம். நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன், என்ன பண்ணுறீங்க? நேற்று மூணு நாள் டூர் போயிட்டு வந்தேன்னா ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏங்க டூர் போகிறதே ரெஸ்ட்டுங்க. யாரெல்லாம் டூர் போயிட்டு வந்து டயர்டாக இருக்குன்னு சொல்கிறீங்களோ, நீங்கள் போனது டூரே இல்லை. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அடிக்கடி சொல்லுவாருங்க, டூர் போயிட்டு வந்து யார் ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ நீங்கள் டூர் போனது தண்டம் பாரு. டூர் போகிறது எதுக்கு? ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. ஆமாங்க, யாராவது டூரில் போய் ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் போய் உட்காந்து ஒரு புக்கு படிச்சிருக்கோமா? நம்ம இல்லைங்க. ஆ இங்கெல்லாம் புக்கு படிக்கக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்பீடாக போகிறோம். இதே டூர் பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பஸ்ஸு நிற்கும், ராமேஸ்வரம் கோ நிற்கும், ஒரு கோயிலில் நிற்கும். அந்த டூர் அரேஞ்ச் பண்ணுறது சொல்லுவார், வண்டி அரை மணி நேரம் நிற்கும், கரெக்டாக ஏழு மணிக்கு வண்டி எடுத்துருவோம், ஓடிட்டு ஓடிட்டு வாங்கம்பாங்க. இல்லை திப்பு திப்பு திப்புன்னு ஓடிட்டு ஓடி வரணும், அவ்வளோதாங்க டைம் இருக்கும். புரிஞ்சுங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், போகிறோம், பார்க்குறோம், செல்ஃபி எடுக்கிறோம், சாப்பிட்றோம், வந்து வந்துடுறோம், அவ்வளோதாங்க. அந்த இடத்துல உட்காரணும், என்ஜாய் பண்ணணும், அங்கே புரிஞ்சுக்கணும், அந்த அட்மாஸ்பியர் அனுபவிக்கணும். இதுதாங்க டூரு. அப்போது ஒரு நாள் ஒரு டூர்னால் ஒரு இடம் மட்டும்தான் போகணும். அந்த இடத்த ஃபுல்லாக ரவுண்டு மெதுவாக சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கிற விஷயத்தையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு டைம் எடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் அங்கே இருந்துட்டு வந்தால் தான் அப்போ தான் டூர். ஆமாங்க, நான் வந்து சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் யாரு கூடயும் சேர்ந்தே டூர் போக மாட்டேன், தனியாக போயிடுவேன். ஏன்னா ஒரு இடத்துல எவ்வளோ நேரம் இருப்பேன்னு எனக்கே தெரியாது. நான் பாட்டுக்கு நடப்பேன், இருக்கிற எல்லா கடைக்கும் போவேன், எல்லா பொருளையும் பார்ப்பேன், அதை பற்றி விசாரிப்பேன். இந்த கோயில் எப்போ கட்டினாங்க, யாருங்கன்னு புரிஞ்சுங்களா? நமக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் இருக்கணும். அங்கே எங்கே உட்காரணுமோ ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும், அந்த மாதிரிங்க. ஸோ புரிஞ்சுக்குங்க. அதாவது நாம் பண்ணுற தப்பு என்னன்னா, நாம் மற்றவர்களை வேடிக்கை பார்ப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறோம். இனிமேல் அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். நாம் அடுத்தவங்களை பற்றி ஜட்ஜு பண்ணுறோம், அதையும் நிறுத்தணும். அடுத்தவங்களை பற்றி திங்க் பண்ணுறோம், அதை நிறுத்தணும். கொஞ்சமாக லைட்டாக திங்க் பண்ணி விட்டால் போதும். அடுத்தவங்க பற்றி பேசுகிறோம், பேசக்கூடாதுங்க. நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குங்க. அப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். இப்போ ஒரு டீ கடையில் போய் உட்காடுறீங்க, அங்கே ஒரு பாட்டு போகுது, யோசிச்சு பாருங்கள். இது ஃபாரினில் போய் பாருங்கள், அவங்க என்ன பண்ணுவோம், டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. நம்ம ஊரில் எல்லாம் அவங்க டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்றீங்கன்னா ஒரு மியூசிக் போகுது, நம்ம இதை வைப் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணுறதே இல்லைங்க. அப்படி யாராவது பண்ணால் இப்படி எல் எல்லாரும் திரும்பி திரும்பி பார்க்குறது, குறுக்கு பையன் அப்படிங்கிறது. புரிஞ்சுக்குங்க. நம் நம்மளும் அதை செய்யறது இல்லை, மற்றவங்களையும் செய்ய விடுறதில்லை. புரிஞ்சுங்களா? அதனால் இப்போ இருந்து நம்ம என்ன பண்ணணும், இனிமேல் நமக்காக வாழும் நேரத்தை அதிகரிக்கணும். ஏன்னா நாமெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக வந்திருக்கோம். வாழ்க்கை வாழ்வதற்கே. ஆமாங்க. நான் ஒரு சில வீடியோலாம் பார்த்தேன். ஒருத்தர் ஓவியம் வரைகிறவர், நல்லா கையில் வந்து ஈஸியாக ஓ குயிக்காக ஓவியம் வரைகிறவர். என்ன பண்ணுறாரு, ட்ரெயினில், பஸ்ஸில், ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிறாரு. ட்ரெயினில் போய் உட்காந்துட்டு எதிரில் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து வரைகிறாருங்க. வரைஞ்சு கொண்டே காட்டுறாங்க. அந்த மாதிரி வீடியோலாம் நிறைய பார்ப்பேன். பார்க்கும்போது அவங்க ஆச்சரியப்படுறாங்க, வா, அது வரைக்கும் எதிரில் உட்காந்து ஒருத்தர் வரைஞ்சிட்டு இருக்காருன்னே பார்க்குறதே இல்லைங்க அவங்க. ஓ வா, ரொம்ப நல்லா இருக்கு, கை கொடுத்துட்டு வெரி குட் அப்படின்னு போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம ஊரில் எதிரில் வரைஞ்சிட முடியுமா? நீங்கள் நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்தால் எதிரில் எதுக்கு இவன் பேப்பர் எடுக்கிறான், எதுக்கு பேனா எடுக்கிறான், நம்மளை பற்றி அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், எதிரில் ஒருத்தன் வரைஞ்சி வரைஞ்சாருன்னா கண்டுபிடிச்சிருவோம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எதிரில் பக்கத்தில் இருக்கிறவங்க யார் என்ன பண்ணுறாங்கன்னு யாருமே வாட்ச் பண்ணுறது இல்லைங்க. அதனால தான் எதிரில் உட்காந்து முழு ஓவியத்தை வரைஞ்சு கொண்டு கொடுக்குற வரைக்கும் எதிரில் அப்படி ஒருத்தர் இருக்காருங்கிற விஷயமே தெரியாமல் இருக்காங்க. நான் சென்னையில் இருந்தேங்க ஒரு வீட்டில். அப்போ நேர் எதிரில் ஒரு முடி வெட்டுற கடை. நான் அவர்கிட்ட வந்து முடி வெட்டவே மாட்டேன், பத்து தெரு தள்ளி போய் முடி வெட்டுவேன். ஒரு நாள் காரில் வந்து நின்றுட்டார் முன்னால். அண்ணே வணக்கண்ணே, வாங்கண்ணே முடி வெட்டிக்கலாண்ணே, நம்ம வர ரொம்ப ரொம்ப நாளாக இருக்கீங்க வரமாட்டேங்கிறீங்கன்ட்டார். சரி கூப்பிட்டாருன்னு சொல்லி போய் வெட்ட போனேன். போய் உட்கார்றேன். அந்த முடி வெட்டுறக்குள்ள அவர் பேசின பேச்சு இருக்கு இல்லைங்களா, போன வாரம் ஏழாம் தேதி மூணு மணிக்கு வந்தீங்களாட்டிருக்கு, அப்புறம் ஒரு கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் ஒரு நாலு நாள் நீங்கள் ஊர்லேயே இல்லை. முந்தா நேற்று ஒருத்தர் எலக்ட்ரிஷியன் வீட்டுக்குள்ளே நடந்த அத்தனை விஷயத்தையும் லைனாக கேள்வி கேட்குறாருங்க. அன்றைக்கி எது கார் மாற்றிட்டீங்க, முதல்ல அந்த கார் வச்சுருந்தீங்க, அப்புறம் இந்த கார் மாற்றிட்டீங்க, அது பஞ்சரா இப்படின்னு. அப்போ தான் புரிஞ்சது. அவர் அந்த சலூன் கடைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஆக்சுவலாக வெளியே பார்த்தா அவர் பார்க்குறதே தெரியாதுங்க, கண்ணாடி இருக்கும், உள்ளிருந்து பார்த்து எல்லாத்தையும் நோட் பண்ணியிருக்காருங்க. அதை நோட் பண்ணதே தப்பு. இதில் வேறு எங்கிட்ட வேறு அவ்வளோ கேள்வி, அந்த கார் ஏன் மாற்றினீங்க, இந்த எலக்ட்ரீஷியனுக்கு எவ்வளோ காசு கொடுத்தீங்க, நீங்கள் அன்றைக்கி ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வந்த பார்த்தேன், வீட்டில் செய்யலையான்னு அந்த முடி வெட்டுறக்குள்ளே அவ்வளோ கேள்விங்க. இதுக்கு புரிஞ்சுக்குங்க, எனக்கு யாராவது என்னை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரிச்சாவே எனக்கு பிடிக்காது. நானும் யார்ட்டையும் விசாரிக்கவே மாட்டேங்க. ஒரு வீட்டுக்கு போகிறேன்னு வச்சுங்களேன், வணக்கம் சார்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் எங்கேருந்து வரீங்க? நான் உடனே இல்லைங்க தருமபுரி. அப்படியா, தருமபுரி யாரை பார்த்தீங்க? கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. நமக்கெல்லாம் என்னென்னா அடுத்தவங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிற ஒரு சந்தோஷம். புரிஞ்சுக்குங்க, இது ஒரு நல்ல குணம் இல்லைங்க. அடுத்தவங்ககிட்ட அதிக டீட்டெயில் கேட்கவே வேண்டாம், தெரிஞ்சுக்கவே வேண்டாங்க. நாம நமக்காக வாழணும் அப்படிங்கிறதாங்க முக்கியம். அதனால் இன்னிலேருந்து ஒரு பயிற்சி கொடுக்குறேங்க. டெய்லி இரவு தூங்குவதற்கு முன்னால் சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நாம் வெட்டியா அடுத்தவங்களை எப்பப்பெல்லாம் பார்த்தோம், வெட்டியா அடுத்தவங்களை பற்றி எப்போ பேசணும், வெட்டியா அடுத்தவங்களை பற்றி எப்போ திங்க் பண்ணணும், வெட்டியா அடுத்தவங்களை எப்படி ஜட்ஜு பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஓகே இந்த குணத்துலேருந்து நம்ம வெளியே வரணும், நாளைக்கு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது, கம்மியாக பண்ணணும். டெய்லி நைட்டு உட்காந்து இன்று முழுவதும் நாம் எப்படியெல்லாம் நடந்து கொண்டோம்னு பார்த்துட்டு நமக்காக எவ்வளோ நேரம் வாழ்ந்தோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இனிமேல் உங்களுக்கு தோணுதா, நீங்கள் எப்போ தோணுச்சுன்னா டான்ஸ் ஆடுங்க, இயர்ஃபோன் மாட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அப்படி செய்யுங்க, தப்பே இல்லை. ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. வீட்லேயே பார்த்தீங்கன்னா சோஃபாவில் ஒருத்தர் கால் மேலே, ஏய் ஆமாம் ஏய் காலை ஒழுங்காக வச்சு உட்காரு அப்படிம்பாங்க. வீட்டுக்குள்ளே ஒழுங்காக வச்சு உட்கார்றதுக்கு வீடு தேவையில்லைங்க, புரிஞ்சுக்குங்க. இங்கே நமக்கு என்ன பிரச்சனைனா நமக்காக நாம் வாழ்வதே கிடையாது. ஆமாங்க, இனிமேல் புக்கு படிக்கணுமா படிங்க, விசில் அடிக்கணுமா அடிங்க, அடுத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. பாடியில் சில மூமெண்ட்ஸ் பண்ணணுமா அப்படி பண்ணுங்க. இப்படி இனிமேல் நாம் என்ன செய்யணும்னா நமக்காக வாழும் நேரங்களை அதிகரிக்கணும். ஏனென்றால் வாழ்க்கை வாழ்வதற்கே அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணுறதை நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் எனக்கு அந்த கோவாவில் ஒரு நாளில் முழுமையாக உட்கார்ந்து பார்த்தோம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் பீச்சில் ஒரு நாள் ஃபுல்லாக அதே இடத்துல உட்காந்துருந்தேங்க. பொசிஷன் மட்டும்தான் மாறி மாறி கால் நீட்டி இப்படி அந்த டேபிள் விட்டு எந்திரிக்கவே இல்லை.
பாத்ரூம் மட்டும்தான் போயிட்டு வந்தேன். வேணுங்கிறது சொன்னால் அங்கேயே வந்துருச்சு. சாப்பிட்டு உட்காந்துட்டு எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருந்துச்சுங்க. அப்போ தான் பார்க்குறேன் மற்றவங்கெல்லாம் அவங்க அவங்க அவங்களுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல பழக்கமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இது சம்மந்தமாக கொஞ்சம் திங்க் பண்ணுங்க, யோசிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணி அவங்களையும் இது மாதிரி மாற்ற சொன்னால் நாம் இனிமேல் நமக்காக வாழும் நேரத்தை அதிகரிக்கணும். அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாமல் யோசிக்கிறது, ஜட்ஜு பண்ணுறது, முடிவெடுக்கிறது, இந்த கிசு கிசு பேசுறது, ஊர்வம்பு பேசுறது, இது எல்லாம் நிறுத்திட்டாவே நாம் உருப்பட முடியும். எனவே கோவா-வில் கிடைத்த இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. என்னோடய வாழ்க்கையிலும் தான், நான் உங்களை மட்டும் சொல்ல, என்னோடய வாழ்க்கையிலும் இன்னும் ஏற்கனவே நான் வந்து அடுத்தவங்களை பற்றி அதிகம் திங்க் பண்ண மாட்டேன். இப்போ ரொம்ப காசியஸாக ஓகே இனிமேல் நம்ம இன்னும் எப்படி சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த அருமையான அனுபவத்தை எனக்கு கோவா கொடுத்திருக்கிறது. பாருங்கள், வாழ்க்கைங்கிறது அனுபவம் தாங்க. இந்த அனுபவத்தை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வாழும் நேரத்தை அதிகரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.